அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களது வழியிலே கடந்த 4.5 ஆண்டு காலம் நல்லாட்சி செய்து தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக விளங்கும் அன்பிற்கு மிகுந்த பாசத்துக்கு உரிய அன்னார் எடப்பாடியார் மீது ஆணையாக எனக்கு வாக்களித்த 36வது கோட்டை அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தேர்தல் பணியாற்றிய அனைவருக்கும் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் அண்ணா ஜி வெங்கடாஜலம் அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து பதவியேற்பு உறுதிமொழியை வாசிக்கிறேன்.
சேலம் மாநகராட்சியின்
சேலம் மாநகராட்சியின் 36வது வார்டு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நா. யாதவமூர்த்தி எனும் நான் சட்டமுறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் கடவுள் அறியவும் அன்னார் எடப்பாடியார் மீது ஆணையாகவும் உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.